அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஜும்ஆவுடைய தினத்தில் தொடங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த அமல் மிகவும் பவர்ஃபுல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களுமே தேவைகள் நிறைவேற, செல்வம் பெருக, இன்னும் நமது வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்காக, நம்முடைய கவலைகள் துன்பங்கள் எல்லாமே நீங்கிறதுக்காக தான் போடுறோம். அப்போவுமே இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லானதாக எங்களுக்கு சொல்லுங்கள், எங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, கவலை இருக்குது, எங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்குது, பண தேவை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதற்கான ஒரு சிறப்பான ஒரு சக்தி மிகுந்த ஒரு அமல் தான் இந்த அமல். ஏன்னா இந்த ஒரு அமலானது என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தேவையை நிறைவேற்றி தந்தது. நான் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால் ஒரு தேவைக்காக இதை நான் ஓதுனேன். அந்த தேவை எப்படிப்பட்டது அப்படின்னா, இது நமக்கு நடக்கவே நடக்காது, நமக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு தேவைக்காக நான் ஓதுனேன். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு அந்த தேவை எனக்கு நிறைவேறியது. அதற்கு பிறகு நான் ஓதவே இல்லை. ஆனாலும் எனக்கு அந்த ஒரு தேவை இப்போ வரைக்கும் எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ வரைக்கும் நான் எதுக்காக நான் ஓதனனோ அது எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அதனுடைய பலன் எனக்கு இப்போ வரைக்கும் இருக்குது. இது வந்து எனக்கு ஒரு ஆலிம் கற்றுக் கொடுத்தது தான். இந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தை நீங்கள் இந்த முறையில் ஓதுங்க அப்படின்னு. அல்ஹம்துலில்லான்னு தான் சொல்லணும். வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய தேவையை எனக்கு அல்லாஹ் நிறைவேற்றி தந்தான் இந்த ஒரு வசனத்தின் மூலமாக. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த ஒரு வசனத்தை தொடங்குங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்பினாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட ஆசைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் சரி, எப்படிப்பட்ட துன்பங்கள் நீங்கணும்னு சொன்னாலும் சரி, அது உங்களுக்கு அப்படியே நடக்கும். இப்போது எந்த மாதிரி தேவைகளுக்கெல்லாம் இது பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது, பணம் என்கிட்ட கொஞ்சம் கூட கிடையாது, ஒரு ரூபாய் பணம் கூட இல்லை, ஆனால் நிறைய தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இதை ஓதலாம். இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில நிறைய பிரச்சனை இருக்குது, தலாக் வரையும் போயிட்டுருக்கு, தலாக் கொடுத்துட்டாங்க, ஆனாலும் நாங்கள் சேர்ந்து வாழ விரும்புகிறோம் அப்படின்னாலும் இது பலன் கொடுக்கும். இன்னும் யாருடைய அன்பை நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களுக்கு இது பலன் கொடுக்கும். இன்னும் கோடி ரூபாய் கடன் இருக்குது, எனக்கு அது நீங்கணும் அப்படின்னாலும் இது பலன் கொடுக்கும். உங்களுடைய மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய் குணமாகணும் அப்படின்னாலும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னாலும் பலன் கொடுக்கும். இன்னும் வேலை கிடைக்கணும், பெரிய வேலை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலை எங்களுக்கு கிடைக்கணும், நாங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய தொழில் எங்களுக்கு அமையணும், இன்னும் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரோட அன்புமே எனக்கு கிடைக்கணும், இன்னும் நான் கேட்குற எல்லா துவாவும் அல்லாஹ் எனக்கு கபூலாக்கிட்டே வரணும், இன்னும் எந்த தேவை இல்லைனாலும் இந்த உலகத்தில் நான் மகிழ்ச்சியானவங்களாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா இது நிச்சயமாக உங்களுக்கு பலன் தரும்.
ஏன்னா வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு ஆயத் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வசனத்தை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு துன்பத்தை கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான், ஒரு தேவையை கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். அப்படிப்பட்ட வசனம் என்ன அப்படின்னா அதுதான் சூரா தலாக்கில் இருக்கக்கூடிய இரண்டாவது மூன்றாவது வசனம். வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜவ் வ யர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப் வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா. இதனுடைய பொருள், எவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கின்றாரோ அவருக்கு அவன் தக்க ஒரு வழியை உண்டாக்குவான். அத்தகையவருக்கு அவர் எண்ணியிராத புறத்திலிருந்து அவன் உணவு வசதிகளை அளிக்கிறான். மேலும் எவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அவனை முற்றிலும் சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு அவன் போதுமானவன். நிச்சயமாக அல்லாஹ் தன் காரியத்தை நிறைவாக்குபவன். திண்ணமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஓர் அளவை உண்டாக்கி வைத்திருக்கிறான். எவ்வளோ சிறந்த ஒரு பொருள் பாருங்கள். இந்த தர்ஜுமாவை மட்டும் நீங்கள் குறைந்தது ஒரு பத்து முறை நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான், அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த வசனத்தை நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய பொருளை உணர்ந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் எப்போதுமே விட மாட்டீங்க. இந்த வசனத்தை ஓதுறதுலேருந்து நீங்கள் தவறவே மாட்டீங்க. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போட்டிருக்கேன், இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு அல்லாஹ் ஏராளமான பலன்களை கொடுக்குறான். முதல் வார்த்தை, அல்லாஹ்வை யார் பயப்படுறாங்களோ, யார் ஈமான் கொள்கிறாங்களோ. இரண்டாவது வார்த்தையில் அல்லாஹ் சொல்கிறான், அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு வழியை ஏற்படுத்துகிறான், அவங்களுக்கு நேரான வழியை அல்லாஹ் காட்டி கொடுக்குறான். மூன்றாவது வார்த்தைக்கு, அவங்க எதிர்பார்க்காத இடத்துலேருந்து அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். நான்காவது வார்த்தைக்கு, அல்லாஹ் அவங்களுடைய காரியத்தை எளிதாக்குறான். ஐந்தாவது வார்த்தைக்கு, அவங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஆறாவது வார்த்தைக்கு, அல்லாஹ் தனது வெகுமதிகளை அதிகப்படுத்துகிறான். எவ்வளோ சிறப்பு பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய அஞ்சு வார்த்தைகளுக்கு அல்லாஹ் தாராளமாக கொடுக்குறான். நமக்கு எவ்வளோ சிறப்பு வேணுமோ அவ்வளோ சிறப்பையும் அல்லாஹ் கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். யாருக்கிட்டையும் எதற்காக நீங்கள் கையேந்த வேண்டாம், எந்த உதவியை பார்த்தும் நீங்கள் நிற்க வேண்டாம், எதற்காகவும் நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. இந்த வசனத்தை நீங்கள் எந்த முறையில் ஓதணும், எப்படி நீங்கள் நியத்து வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது உங்களுடைய பெரிய காரியத்தை நீங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னு மனதில் நியத்து வச்சுக்கோங்க. பதினோரு நாள் நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். இடையில ஒரு நாள் கூட நீங்கள் நிறுத்தக்கூடாது.
ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை நூற்றி பதினோரு முறை நீங்கள் ஓதணும். அதற்கு முன்னாடியும் பின்னாடியும் இஸ்திக்ஃபாரும் சலவாத்தையும் நீங்கள் மூன்று மூன்று முறை நீங்கள் ஓதிக்கணும். அதாவது முதல்ல இஸ்திக்ஃபார், உங்களுக்கு எந்த இஸ்திக்ஃபார் தெரியுமோ அதை மூன்று முறை ஓதிக்கோங்க. இரண்டாவது சலவாத்தை மூன்று முறை நீங்கள் ஓதுங்க, உங்களுக்கு எந்த சலவாத்து தெரிஞ்சாலும் சரி. அதற்கு பிறகு இந்த வசனத்தை நீங்கள் நூற்றி பதினோரு முறை ஓதுங்க. அதற்கு பிறகு சலவாத், அதற்கு பிறகு இஸ்திக்ஃபார் மூன்று முறை. இப்படியே நீங்கள் தொடர்ந்து பதினோரு நாட்கள் நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் எந்த தேவைக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்தினீங்களோ அந்த தேவைக்காக நீங்கள் திரும்ப அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. இது என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அல்ஹம்துலில்லான்னு நீங்களே சொல்வீங்க. மற்றவங்களுக்கு இந்த வசனத்தை பற்றி நீங்கள் சொல்வீங்க. அந்த அளவு உங்களுடைய அத்தனை துவாக்களையும் அல்லாஹ் கபூலாக்குவான். இன்னும் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே இது பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் மிக மிக உண்மையான ஒரு விஷயம். எனவே இன்ஷா அல்லாஹ் இதுவரை எனது துவா கபூல் ஆகலை, எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் இதை மட்டும் நீங்கள் தொடங்குங்க. அதுவும் இன்றைக்கு ஜுமா நாளில் நீங்கள் ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் இடையில ஒரு நாள் கூட நீங்கள் விடக்கூடாது, தொடர்ந்து நீங்கள் ஓதணும். பீரியட்ஸ் டைம் வருது அப்படின்னா நீங்கள் அதை முடிந்த பிறகு இதை நீங்கள் ஆரம்பிங்க. இந்த அமலை இடையில நிறுத்தாமல் பதினோரு நாள் இதை முடிச்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. மிகப்பெரிய தேவை உங்களோட வாழ்க்கையில் இனி கிடைக்காது அப்படிங்கிற தேவை கூட அல்லாஹ் உங்களுக்கு உடனடியாக கபூலாக்கி தருவான். இந்த ஒரு வசனத்திற்கு ஏராளமான சம்பவங்கள் இருக்குது. இதை ஓதன ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் அதிசயங்களை ஏற்படுத்தியிருக்கான். நான் இந்த வீடியோவில் அந்த சம்பவத்தை நான் எதையுமே நான் சொல்லலை. நான் ஏற்கனவே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் தேவைப்படுறவங்க அந்த சம்பவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடியவங்க மட்டும் நான் அதனுடைய லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் போய் பார்த்து அதில் எப்படி அவங்களுக்கு பலன் கொடுத்தது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கூட நீங்கள் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நிச்சயம் பலன். அதனால் இந்த வசனத்தை நம்பிக்கையோடு ஓதுங்க. உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் மாதிரி எல்லா தேவைகளும் நடக்கும். நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழலாம். ஒரு தேவை கூட எனக்கு இல்லை அப்படின்னா இதை நீங்கள் ஓத தொடங்குங்க. அல்லாஹ் வாழ்க்கையில் சந்தோஷம்னா மகிழ்ச்சினா என்ன அப்படின்னு உங்களுக்கு உணர்த்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மா நாளில் இதை நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.